ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சண்டே. இன்னைக்கு சண்டேனா ஏதோ ஸ்பெஷலாக ஒரு விஷயம் பண்ணியே ஆகணும் இல்லையா? நம்ம நான்வெஜ் எடுத்து சமைச்சு சாப்பிட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறது மட்டும் ஒரு ஸ்பெஷலான விஷயம் இல்லை. இன்றைக்கி நானும் என்னோடய சிஸ்டரும் பார்த்தீங்க அப்படின்னா வேற ஒரு விஷயம் பண்ணுறதுக்காக ஒருத்தவங்களை தேடி போயிட்டுருக்கோம். அவங்க பார்த்தீங்க அப்படின்னா என் தங்கச்சி வந்து அவங்கள வாரம் வாரம் எப்பயுமே போய் பார்ப்பாங்க. போய் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் என் மனசுக்கு வந்து கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது, மனசு வந்து இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது அவங்கக்கிட்ட போய் பேசிட்டு வந்தது அப்படின்னு சொல்லி ரொம்ப சொல்லியிருக்காங்க. எனக்கும் வந்து அவங்க யாருன்னு தெரியாது. நீங்கள் போகிறப்ப என்னை கூப்பிட்டு போங்க அப்படின்னு நான் வந்து சொன்னேன். அதுக்கான டைம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரம் தான் எங்களுக்கு கிடச்சிருக்கு அவங்கள போய் பார்க்குறதுக்கு. நம்மளும் வந்து ரொம்ப தூரம் போயிட்டே இருக்கோம். எங்கே போகிறோம்னு எனக்கும் தெரியல. போய் பார்ப்போம் எங்கே போகிறோம் அப்படின்னு. அவங்க வீடு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். வீடு வந்துருச்சு. அந்த பாட்டி பார்த்தீங்க அப்படின்னா வெளியே உட்காந்துருக்காங்க. அந்த பாட்டிக்கு வந்து கொஞ்சம் காதும் கண்ணும் வந்து லைட்டாக தான் கேட்கும் பார்க்கும். ஆனால் வந்து இவங்க போன உடனே அந்த பாட்டி வந்து அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு வந்து என்னப்பா போன வாரம் வரவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப இதாக கேட்டாங்க. அவ்வளோ சந்தோஷம் அந்த பாட்டிக்கு அவங்கள பார்த்த உடனே. என்னை யாருமே தெரியாது, இருந்தாலும் என்னையும் பக்கத்தில் கூப்பிட்டு கன்னத்தெல்லாம் தடவி கொடுத்து கையெடுத்து கும்பிட்டு வாங்க வீட்டுக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பாசத்தோட வீட்டுக்குள்ளே வந்து கூப்பிட்டு போனாங்க. அது இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து கண்ணெல்லாம் கொஞ்சம் கலங்குது, கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்குது. வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். வீடு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. தேவையான பொருள் இதெல்லாம் தான் வச்சுருக்காங்க. பசங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தனியாக இருக்காங்க. இவங்களோட ஹஸ்பண்ட் வந்து இறந்துட்டாங்களாம். இவங்களோட ஏன் பாட்டி இப்படி தனியாக இருக்கீங்க, ஃபேமிலியோட போயிருக்கலாம்ல அப்படின்னு கேட்டோம். வாங்க அதுக்குள்ளே பின்னாடி போய் வீடு சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். வீடு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அந்த பாட்டி வந்து தனியாக மாடு இந்த கோழியெல்லாம் அவங்க தேவைக்காக வளர்த்துட்டு இருக்காங்க. அவங்க பசங்க வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிக்குவாங்க போல். இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அந்த பாட்டிகிட்ட வந்து என்னாச்சு உங்கள் வீட்டுக்காருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஏன் இங்கே தனியாக இருக்கீங்க அப்படின்னு. அவங்க வீட்டுக்காரர் வந்து காட்டு வேலைக்கு போயிருக்காரு. காட்டு வேலைக்கு போனப்போ மழை ரொம்ப வந்து வழுக்கி வந்து கீழே விழுந்துட்டாராமா. கீழே விழுந்து அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்துருக்காங்க. அப்போ வந்து ரொம்ப அடிபட்டு காலையில் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்யாணம் எனக்கு 10 வருஷம் தான் ஆச்சு, வேறு கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி வீட்டில் இருக்கவங்கலாம் சொன்னாங்க. ஆனால் எனக்கு வேணாம், இதே எனக்கு போதும், இந்த வாழ்க்கையே பசங்க கூடயே நான் வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி என் பசங்க கூட இருந்தேன். நடுவில் கொஞ்சம் பிரச்சனையாகி நான் தனியாக வந்துட்டேன். இப்போ ஆனால் கூப்பிட்றாங்க, வேணாம் நான் தனியாகவே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் தனியாக தான்மா இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் பாவமாக பேசினாங்க. இந்த மாதிரிலாம் வந்து ஆதரவற்று இருக்கவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் வந்து நம்ம பண்ணலாம். நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுவோம். நம்ம வந்து தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் வந்து அது இது நம்ம எவ்வளவோ செலவு பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம வீட்டில் யாருக்காவது வந்து பிறந்த நாள், கல்யாண நாள், இந்த மாதிரி ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது இந்த மாதிரி ஆதரவு இல்லாமல் இருக்கவங்களுக்கு, முதியோர் இல்லத்துக்கு இவங்ககிட்டலாம் போயிட்டு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு கொடுத்து பாருங்கள். அவங்க மனசார நம்மளை வாழ்த்தும் போது நிஜமாவே நம்ம மனசுக்கு வந்து ரொம்ப ஆறுதலாக இருக்கும். அந்த பாட்டிக்கு வாங்கிட்டு வந்த பழம், ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வந்து அவங்க கொடுத்தாங்க. இந்த பாட்டி பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ் எல்லாம் வந்து ரொம்ப கொஞ்சம் டைட்டாக இருக்குது, என்னால் வந்து போட முடியல, கொஞ்சம் பிரித்து தரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவங்க என் தங்கச்சி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் பிரித்து கொடுத்தாங்க. பிரித்து கொடுத்துட்டு நமக்கெல்லாம் முன்னாடி நைட்டியில் அந்த ஸ்ப்ரிங் மாதிரி ஒன்று வரும் இல்லையா, அது வந்து அந்த பாட்டிக்கு வந்து பிடிக்காதாமா, அதனால் அதை மட்டும் கொஞ்சம் பிரித்து கொடுமா அப்படின்னு சொன்னாங்க. பிரித்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மலாம் வந்து எடுத்ததை எடுத்த பொருள் அப்படி அப்படியே வச்சுருவோம். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த நைட்டியா இந்த கவர்லேருந்து தான் நான் எடுத்தேன், இந்த பைக்குள்ளே தான் வைக்கணும், இந்த இடத்துல தான் வைக்கணும்னு சொல்லி இந்த வயசுலையும் அவ்வளோ கரெக்டாக வச்சுருக்காங்க. வீடும் பார்த்திங்க அப்படின்னா பொருட்கள் அதிகம் இல்லைனாலும் வீடை ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க. எல்லாம் எடுத்து வச்சுட்டு சரி நாங்கள் கிளம்புறோம்னு சொல்லி ஃபைனலாக அவங்கக்கிட்ட ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நீங்களும் வந்து உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து பண்ணுங்கள். யாரையும் வந்து ஹர்ட் பண்ணாதீங்க, யாரையும் கஷ்டப்படுத்தாதீங்க. ரொம்ப thanks.